நண்பர்களுக்கு வணக்கம். 20 கிராம் தங்க நாணயங்களுடன் சதுர அடி 225 ரூபாய்க்கு மிக குறைந்த விலையில் டிடிசிபி ரேரா அப்ரூவல் உள்ள மனைகள், மேலும் பத்திரப்பதிவு பட்டா இலவசமாக செய்து தருகிற வீட்டு மனைகளை இன்னும் வாங்கலையா? இந்த இடம் எங்க எவ்வளவு இருக்குன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அப்படியே நம்ம காணி நிலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் ஆன் பண்ணிக்கங்க. உங்களிடம் விற்பனைக்கு உள்ள இடம், வீடு, தோட்டம் இருந்தா நம்ம காணி நிலம் சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம திருச்சியிலிருந்து துவாக்குடி ரிங் ரோட்டின் அருகில் உள்ள மனைப்பிரிவுதான் ஸ்ரீ ஜெகதாம்பாள் நகர். இந்த மனைப்பிரிவில் ஒரு சதுர அடியின் விலை 225, 275, 325 ரூபாய். டிடிசிபி ரேரா அப்ரூவல் மற்றும் 20 கிராம் தங்க நாணயங்கள், பத்திரப்பதிவு, பட்டா போன்றவைகளை இலவசமாக செய்து தருகிறோம். திருச்சியில் புதிதாக கட்டப்படுகின்ற பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டிலிருந்து தஞ்சாவூர் தேசிய நெடுஞ்சாலையை இணைக்கிற புறவழிச்சாலையில் மாத்தூர் ரிங் ரோட்டிலிருந்து துவாக்குடி போற ரோட்டில் சூரியூர் நாள் ரோடு வரும். அதிலிருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது ஸ்ரீ ஜெகதாம்பாள் நகர். இதற்கு மற்றொரு வழியும் உள்ளது. திருச்சி தஞ்சாவூர் தேசிய நெடுஞ்சாலையில் துவாக்குடி டோல்கேட்டிலிருந்து 1 கிலோமீட்டர் போன பின்பு ரைட் சைடு திரும்பினால் அசூர் போற ரோடு வரும். அதில் 7 கிலோமீட்டர் சென்றால் நம்ம ஸ்ரீ ஜெகதாம்பாள் நகர் வந்துவிடும். நாம இப்ப திருச்சி புதுக்கோட்டை சாலையில் டிவிஎஸ் டோல்கேட்டிலிருந்து அடுத்தது திருச்சி சர்வதேச விமான நிலையம் வரும். மேலும் போனா மாத்தூர் ரிங் ரோடு, இதில் ரைட் சைடு திரும்பினா பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் போகலாம். லெப்ட் சைடு ரோடு துவாக்குடி வரை உள்ள புறவழிச்சாலை. இந்த சாலையில் சூரியூர் ரிங் ரோடு வரும். அதில் சூரியூர் செல்லும் ரோட்டில் 1 கிலோமீட்டர் தூரம் சென்றவுடன் லெப்ட் சைடு திரும்பினால் சிறிது தூரத்தில் நம்மளுடைய ஸ்ரீ ஜெகதாம்பாள் நகர் வரும். ஸ்ரீ ஜெகதாம்பாள் நகர் இருக்கிற ஊரின் பெயர் காயம்பட்டி. இந்த ஊரின் நடுவில் தான் நம்முடைய மனைப்பிரிவு உள்ளது. ஸ்ரீ ஜெகதாம்பாள் நகர் 20 ஏக்கரில் போடப்பட்ட மனைப்பிரிவு. இதில் மொத்தம் 300 மனைகள். தற்போது 40க்கும் குறைவான மனைகளே உள்ளன. ஒவ்வொரு மனையின் அளவும் 2400 சதுர அடியில் உள்ளது. மனையை சுற்றிலும் காம்பவுண்டு, 24 மணி நேரமும் செக்யூரிட்டி. மனையில் உள்ள தார் சாலைகள் 40 அடி மற்றும் 30 அடி சாலையாக உள்ளன. மனைப்பிரிவு முழுவதும் மின்சார வசதி, மேலும் தெருவிளக்குகள். 60 அடியில் மனையில் சுவையான குடிநீர் கிடைக்கிறது. மனையில் பிரம்மாண்ட வடிவமைப்பில் பூங்கா மற்றும் குழந்தைகள் விளையாட்டு மைதானம் உள்ளது. மனைக்கு ஒரு மரம் வளர்க்கப்படுகிறது. மனையில் 5 வீடுகள் கட்டப்பட்டு வருகிறது. சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்தும் துவாக்குடியிலிருந்தும் பஸ் வசதி நம்ம மனை வழியாக தான் செல்கிறது.
டிடிசிபி ரேரா அப்ரூவல் உள்ளதால் வீடு கட்ட லோன் வாங்கி கொள்ள முடியும். வீடு கட்டவும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடம். இப்ப இந்த இடத்தை வாங்கினால் அடுத்த வருடம் இந்த இடத்தின் மதிப்பு அதிகமாகிவிடும். இந்த இடத்தின் அருகில் அரசின் புதிய திட்டங்கள் பல வரவிருக்கு.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட நாயகன் அவர்களின் நல்லாட்சியில் தொழில் வளர்ச்சி தமிழகம் எங்கும் பரவலாக்கப்பட்ட தொழில் வளர்ச்சி. அதே போல் டெல்டா பகுதிகளுக்கு மிகப்பெரிய தொழில் வளர்ச்சியை கொடுக்க வேண்டும் என்ற முயற்சியில் அவர் முனைப்பாக இருந்து வருகிறார். அதன் ஒரு கட்டமாக இங்கே நம்ம திருச்சியை ஒட்டி இந்த பகுதியில் சிப்காட் தொழில் பூங்கா கொண்டு வந்து இங்கே இருக்கும் படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்க வேண்டும் என்பதில் மிக முனைப்புடன் செயல்பட்டு வருகிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர். மாண்புமிகு அமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் நீண்ட நெடிய காலமாக நம்ம பகுதியில் ஒரு புதிய சிப்காட் வரும். அதே மாதிரி இங்கே ஹெச்எம்பிபியோட லேண்ட் வந்து ஒன்று இருக்குது. அதை வந்து அன்யூட்டிலைஸ்டாக உபயோகப்படாம இருக்கு. அதை எடுத்தீங்கன்னா சுற்றுவட்டார பகுதிகளில் பல இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு வர்றார். அதனால் அவர் சொன்ன ஒரு இது நம்ம கலெக்டர் கிட்ட பேசி இங்கே லேண்டு உடனடியாக வெகு வரலாற்று காணாத ஒரு வேகத்தில் மாண்புமிகு அமைச்சரோட
அமைச்சர் சொன்னது போல புதிய சிப்காட் தொழில் பூங்கா சூரியூரில் ஜல்லிக்கட்டு மைதானம், அதாவது மதுரையில் கட்டின மாதிரி சூரியூரிலும் கட்டப்பட இருக்கிறது. மேலும் ஒலிம்பிக் மைதானம் கட்டவும் ஏற்பாடு செய்யப்படுகிறது. மேலும் திருச்சியில் உள்ள திருச்சி மத்திய சிறைச்சாலை சூரியூருக்கு மாற்றப்படுகிறது. இதேபோல் இன்னும் நிறைய அரசின் திட்டங்கள் நம்ம ஸ்ரீ ஜெகதாம்பாள் நகருக்கு அருகில் வர இருப்பதால் நம்ம மனையின் விலை பல மடங்கு உயரக்கூடிய வாய்ப்பு உள்ளது. எனவே உடனடியாக உங்களுடைய இடமாக மாற்ற வீடியோவில் தருகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய மனையை புக் செய்யுங்கள். மேலும் மனையை 15 நாட்களில் பத்திரம் செய்பவர்களுக்கு 20 கிராம் தங்க நாணயமும் மேலும் பத்திரப்பதிவு பட்டாவும் இலவசமாக செய்து தருகிறோம். அனைத்து வசதிகளும் கொண்ட மிக பிரம்மாண்டமான மனைகளை உடனே வாங்கி உங்கள் வாழ்வை வளமானதாக மாற்றுங்கள். உடனே ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய மனையை புக் செய்யுங்கள். வீடியோவிற்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ நிறைய பேருக்கு தேவையானதாக இருக்கும், அதனால் ஷேர் செய்யுங்க. நன்றி.